லதா, லதா,
வாங்க தம்பி. லதாவும் அக்காவும் சினிமாவுக்கு போயிருக்காங்க. ஆமா, நீங்க ஏன் இழைச்சு போயிருக்கீங்க?
இந்த வீட்டு மாப்பிள்ளை அந்த குண்டா இருக்க முடியும்?
வாங்க மாப்பிள்ள. என்ன வீட்டுல மீன் குழம்பா?
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதான் பக்கத்துல வந்தாலும் நாறுத.
நாத்தம் ஏன் மேல இல்லைங்க, அவர் மேல. ஆமா, புதுசா என்ன நாடகம் போடுறீங்க?
காமெடி நாடகம் போட்ட ஜனங்க சிலிப்பா சிலிச்சு போல் அடிச்சு போச்சு. அதனால சரித்திர நாடகம் போட போறோம். இப்ப நடிச்சு காட்டுற பாலு.
டேய் டேய் ராஜதுரை, என்னடா நடிச்சு காட்ட போற?
வீர சிவாஜி,
யாரவன் வாஜியா?
வீர சிவாஜி.
ஊழ சிவாஜியா?
சரியா சொல்லுங்க, வீர சிவாஜி.
ஓ பாவண்டா அந்த சிவாஜி. டே ராஜதுரை, முதல்ல தமிழ ஒழுங்கா பேச கத்துக்க, அதுக்கப்புறம் சிவாஜி கிட்ட போ.
யாழுக்கு தமிழ் தெரியாது ஐத்தா. சிவாஜிக்கு மகுட சூட்டிக்க உரிமை இல்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதனால அவரு கோச்சுக்கிட்டாரு. அது அப்படியே நடிச்சு காட்டல, கேளுங்க. மகுடம் சூட்டிக்கொள்ள எனக்கு உரிமை இல்லையா? அதோ தோழா பொட்டிய முளசும் கூவிய படையும் எட்டிய பழியும் எழுதி நடக்க.
டே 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 ராஜதுரை, ஏன்டா இப்படி கொல்ற? சிவாஜி இப்படியா பேசியிருப்பாரு?
பின்ன எப்படி பேசியிருப்பாரு? நீங்க பேசி காட்டுங்களேன்.
அதோ தோர்னா, கொட்டிய முரசும் கூறிய படையும் எட்டிய பரியும் எழுந்து நடக்க, அப்படி சொல்றா.
கொட்டிய முளசும் கூவிய படையும் எட்டிய பழியும் எழுந்து நடக்க. இதுதான் வீர சிவாஜி.
லதா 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 ப்ளீஸ், இன்னைக்கு ஒரு நாள் நான் சொல்ற மாதிரி கேட்க கூடாதா?
சரி சரி, என்னன்னு சொல்லி தொலைக்க.
இல்ல, எங்க ஆபீஸ் மேனேஜர் இன்னைக்கு வராரு. அவர் முன்னால என்கிட்ட அடங்கின மாதிரி நடிப்பு தானே, காப்பி கொண்டாந்து கொடுத்தா போதும்.
என்ன என்ன சொன்னீங்க?
இல்ல, ஏற்கனவே பிளாஸ்க்ல காப்பி போட்டு வச்சிருக்கேன், அதை கொண்டாந்து கொடுத்தா போதும்.
சரி சரி, 3 தடவை நீங்க சொல்ற வேலையெல்லாம் செய்யறேன். 4வது தடவை ஏதாவது வேலை சொன்னீங்க நடக்கிறத வேற.
மேனேஜர் வந்துட்டாரு.
ஞாபகம் இருக்கட்டும், 3 தடவை.
வாங்க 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 வாங்க.
என் வருகையை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா சார்.
ஏதோ ஒரு சின்ன வீட்டுல இருப்பீங்கன்னு நினைச்சேன். பெரிய பங்களாவாவில இருக்கு
இல்ல சார், இதெல்லாம் எங்க அப்பா சம்பாரிச்ச சொத்து.
நினைச்சேன். உங்க சம்பாத்தியத்துல இங்க கிடக்கிற ஒரு சோபா கூட வாங்க முடியாதே.
சரி சரி, உட்காருங்க சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
என்ன சாப்பிடுறீங்க?
ஒரு காபி போதும்.
ஏ லதா, லதா, காபி கொண்டாடி.
பொண்டாட்டிய ரொம்ப மிரட்டி வச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஆமா சார், இல்லன்னா இந்த காலத்து பொண்ணுங்க தலைமல்லி ஏறி உட்காந்துருவாளுங்க.
வாஸ்தவம் வாஸ்தவம்.
சாப்பிடுங்க சார்.
Thanks.
ம்
சக்கரை கொஞ்சம் குறைச்சலா இருக்கு.
ஏண்டி இவ்வளவு நாளா காபி போடுற, எவ்வளவு சக்கரை போடுறேன்னு தெரியாது? கொடுங்க, போய் சக்கரை போட்டு எடுத்துருவாடி.
ம்
நீங்க சுத்த மோசம். இருந்தாலும் உங்க பொண்டாட்டிய இப்படியா மிரட்டி வைக்கிறது? பாவம், அவங்க உங்க பேச்சுக்கு பம்பரமா ஆடுறாங்க.
கொஞ்சம் தண்ணி கொண்டார சொல்லுங்களேன்.
ஏய், என்னடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? போய் தண்ணி எடுத்துட்டு வாடி.
அடாடாடாடா, என்ன கனிவு என்ன பணிவு! இப்படி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு வாச்சது தெய்வ செயல்.
நீங்க இன்னொரு தடவை எதுவும் கேட்காம இருக்கிறதும் தெய்வ செயல் தான்.
<laughs> அடடே, மறந்துட்டேன், எனக்கு பச்சை தண்ணி ஒத்து வராது, கொஞ்சம் சுடுதண்ணியா கொண்டார சொல்லுங்களேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
நிலைமை சரியில்லை, நான் வர்றேன்.
சார் இருந்து கூலிங் சாப்பிட்டு போங்க சார்.
ஐயோ, கூல்ட்ரிங்ஸ கொண்டாந்து என் தலையில போட்டு உடைச்சிருவாங்க. நான் வர்றேன்.
சார் இருங்க சார். சார் இந்தாங்க சாக்லேட்.
எதுக்கு சாக்லேட்?
நீங்க என் பொண்டாட்டி மிரட்டினதா கேள்விப்பட்டேன். அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு தான் அந்த சாக்லேட். நீங்க இந்த வீட்டுக்கு வந்த ஆதி பராசக்தி. எனக்கு கொஞ்சம் தைரியம் வர்றதுக்கு வரம் கொடுங்க.
என்ன மாப்பிள்ள தனியாவா வந்திருக்கீங்க? அங்க வீட்டு வேலையெல்லாம் யார் செய்யறது?
இல்ல லதா ஒரு மணி நேரம் பர்மிஷன் கொடுத்துருக்கா.
அதானே பார்த்தேன்.
நல்ல குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்பா.
ஆமா, அத்தைக்கு சாக்லேட் தரல?
சாக்லேட்டா? என்ன விஷயம்?
சும்மா பயப்படாம சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்ல நான் சொல்லட்டுமா? அது ஒண்ணும் இல்ல அத்தை, நீங்க பாட்டியாக போறீங்க.
இது என்ன புது குழப்பம்?
அப்படியா? இதுக்கு போய் இப்படி தயங்குனீங்களே. இப்பவே என் ராசாத்தி லதா போய் பாக்குறேன்.
கொஞ்சம் இருங்க அத்தை. நீங்க நினைக்கிற மாதிரி லதா ஒன்னும் கர்ப்பம் இல்ல. பேரம் பேத்தி பிறந்தாதான் பாட்டியா? வயசானாலும் பாட்டி தானே.
ஓவியம்மா நெஞ்சில் ஓவியம்மா. என்னம்மா கீதா, உன் புளுசன் எப்படி இழுக்கலாம்? அவனுக்கு வேலை கீழ கிடைச்சதா? பக்கத்தூர்ல பாஞ்சாலி சபத நாடகம் போடுற, அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலாட்டு வந்தேன்.
என்ன நாடகம்னு சொன்னீங்க?
பாஞ்சாலி சபதம்.
அப்போ நாடகத்துல துயிலுரிய சீன் எல்லாம் இருக்குமே.
அது இல்லாம இல்லையா? அதான் நாடகத்துல மெயின் சீனு.
அந்த சீனை கொஞ்சம் நடிச்சு காட்டுங்களேன் ப்ளீஸ்.
எனக்கு பாஞ்சாலி எழுந்தாதான் மூடு வலும்.
நான் தான் பாஞ்சாலி.
அப்படியா? நீ என்னிடம் வசமாக மாட்டிக்கொண்டாய். உன்னை நான் விட மாட்டேன். <laughs> உன்னை நான் விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ, என்னை யாராவது வந்து காப்பாத்துங்களேன். என்ன விடு, வேண்டாம்.
யாரும் வர மாட்டார்கள்.
கடவுளே, என்னை காப்பாத்த இந்த வீட்டுல யாருமே இல்லையா? விடு என்ன, அம்மா.
யோ, அந்த பொண்ணை என்னையா பண்ணிட்டு இருக்க?
இல்ல மாப்பிள, நாடகத்துக்கு ஒத்திக பாக்கலே.
இல்ல, இவன் போய் சொல்றான். நான் ரூம்ல தனியா இருக்கும்போது கதவை தாப்பா போட்டுட்டு இவன் கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணான்.
என்ன தைரியம்டா உனக்கு?
இல்ல மாப்பிள, நாடகத்துக்கு ஒத்திகை தான் பார்த்த மாப்பிள.
அறிவு கட்டவன, உன்னை வீட்டுல வச்சு சோறு போட்டாங்க பாரு.
அடிக்காத மாப்பிள, வலிக்குது மாப்பிள, அடிக்காத மாப்பிள, சத்தியமா மாப்பிள, நாடகத்துக்கு ஒத்திகை தான் பார்த்த மாப்பிள.
போடா வெளியே.
இல்ல, இவன் போய் சொல்றான்.
இல்ல, ஐயோ அடிக்காத, வலிக்குது மாப்பிள, அடிக்காதீங்க.
என்னடா இல்ல இல்ல, போடா வெளியே.
ஐயோ ஐயோ, அடிக்காத மாப்பிள, ஐயோ ஐயோ, அடிக்காத மாப்பிள.
டேய்
ஏண்டா மாமா அடிக்கிற?
ஏக்கா
மாமனா மாமா, இவனை கண்டத்தனமா வெட்டணும்.
எதுக்குடா?
இந்த வீட்டு மருமக கிட்ட தப்பா நடந்த பார்த்தான்.
அட பாவி, ஏன் மருமக மேல கை வச்ச?
போடா வெளியே.
அடிக்காதக்கா.
இனிமே மூஞ்சிலே முழிக்காத, நன்றி கெட்ட நாய். பொழுது விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காஃபி வரலையே.
ஏன் உன் ரெண்டாவது மருமக இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் தூங்கிட்டு இருக்காள, அவளை எழுப்பி உனக்கு காஃபி கொண்டாட சொல்றது?
அவ எதுக்கு காஃபி போடணும்?
வேற உனக்கு யார் காஃபி கொடுப்பா?
வழக்கமா போட்டு கொடுப்பாளே மகாராணி சாந்தி தான்.
என்னடி பைத்தியக்காரியா இருக்க? அவ புருஷனை தான் அவன் மகன் இல்லைன்னு சொல்லிட்ட, அப்புறம் அவ எப்படி உனக்கு காப்பி கொடுப்பா?
மாமா காஃபி.
ஃபர்ஸ்ட் கிளாஸ், அமிர்தம் மாதிரி இருக்கு. ராஜேஸ்வரி, காஃபி எப்படி இருக்கு?
எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தான் குடுக்கலையே.
அடடே, உனக்கு கொடுக்கல, அதனாலதான் காஃபி நல்லா இருக்கு.
அம்மா, இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் எங்களுக்கு காஃபி வரல.
எனக்கே குடுக்கலடா. ரேகா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு காஃபி போடுமா?
என்னால அடுப்படியில போய் வேலை செய்ய முடியாது. வாங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம்.
எனக்கு
நீங்களே போட்டு சாப்பிடுங்க, வாங்க. சாந்தி, சாந்தி, ஏய் சாந்தி, என்னம்மா இந்த வேலையில நீ செஞ்சுட்டு இருக்க?
எல்லாம் தலைகீழா மாறி போச்சு. இப்பெல்லாம் இந்த வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன். அதுக்காக இந்த ராஜேஸ்வரி தோத்துட்டதா நினைக்காத. சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த சின்ன மருமகளை என் கால்ல போட்டு மிதிக்கல, நான் வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லாம ஆயிடும். அம்மாடி, கொஞ்சம் கூட மாட ஒத்தாசை பண்ணுமா?
ஐயோ, இந்த வேலையில செஞ்சு எனக்கு பழக்கம் இல்ல. வேணா என் புருஷனை அனுப்பி வைக்கிறேன்.